ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் PF அக்கௌண்ட் பேலன்ஸை எப்படி பார்க்குறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கூகுள் க்ரோமில் போய் யூஏஎன் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். யூஏஎன் ஆக்டிவேட் ஆகிருக்கும். அதை ஆக்டிவேட் பண்ணலாட்டி அதுக்குரிய வீடியோ வந்து அடுத்ததாக போடுறேன். அதை வந்து எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. யூஏஎன் நம்பரை ஃபஸ்ட்டு டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கிறதுல பாஸ்வேர்டு போட்டுட்டு கீழே கேப்சா டைப் பண்ணி செக் பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து உங்களோட பாஸ்புக்கு ஓப்பன் ஆகும். அதில் டோட்டல் அவைலபிள் பேலன்ஸ் காட்டும். இ EPF contribution summary அப்படின்றதுல வந்து ஃபஸ்ட்டு உங்களோட டோட்டல் அவைலபிள் பேலன்ஸ் காட்டும். அதுக்கப்புறம் வந்து எம்ப்ளாயி ஷேரிங் எவ்வளோ அமௌண்ட்டு, எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றத காட்டும். இதுதான் உங்களோட PF அக்கௌண்ட் பேலன்ஸ். ரெண்டுமே வந்து டோட்டல் அமௌண்ட்டு மேலே காட்டும். நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அதுக்குரிய PF அமௌண்ட்டும் இதில் காட்டும். எத்தனை கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அதுக்குரிய PF அமௌண்ட்டோட பேலன்ஸை வந்து இதில் நாம் செக் பண்ணிக்கிறலாம். வேறு வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குரிய PF அமௌண்ட்டை எப்படி செக் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். மேலே இருக்கிற PF அமௌண்ட்டு தான் மொத்த டோட்டல் PF அமௌண்ட்டு. தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொரு கம்பெனியோட PF அமௌண்ட்டையும் பார்க்கணும் அப்படின்னா மேலே வந்து பாஸ்புக் அப்படின்ற இடத்த கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்தெந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத செலக்ட் மெம்பர் ஐடி அந்த இடத்துல வந்து காட்டும். அப்போ நீங்கள் அதுக்குரிய கம்பெனியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கம்பெனியில் உங்களுக்கு PF அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து காட்டும். இது மூலியமாக நீங்கள் எத்தனை கம்பெனியில் எத்தனை PF அக்கௌண்ட் வச்சு அமௌண்ட் வச்சுருந்தாலும் அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து டோட்டல் அமௌண்ட்டு, செகண்ட் இருக்கிறது வந்து எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், நீங்கள் எம்ப்ளாயிட்டேருந்து போட்டது. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டு. இதெல்லாம் போக இன்ட்ரெஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற அமௌண்ட்டு வந்து இதுக்குரிய இன்ட்ரெஸ்ட்டு. லாஸ்ட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் மொத்தமாக டோட்டல் எவ்வளோ அமௌண்ட்டு வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து லாஸ்ட்டாக காட்டும். இது மூலியமாக நீங்கள் வந்து எந்தெந்த கம்பெனியில் எவ்வளோ அமௌண்ட்டு உங்களுக்கு PF பேலன்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட அமௌண்ட் எல்லாமே காட்டும். நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, எவ்வளோ இருக்குது உங்களுக்கு, எவ்வளோ வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க எல்லாமே காட்டும். இந்த பிடிஎஃப்பை வந்து மேலே டவுன்லோட் அஸ் பிடிஎஃப் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். இப்படி நீங்கள் உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.